ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுச்சேரி பான் புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை. நான் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை இல்லாத எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இந்த வீடியோ பார்க்குற யார் இருந்தாலும் உங்களுக்கு குழந்தைங்க இல்லைன்னா இங்கே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அந்த ப்ராப்ளத்துக்காகத்தான் வந்திருக்கேன். நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஐவிலாம் ஃப்ரீயாக பண்ணுறாங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டைம் ஐவி பண்ணுறாங்க. ஃப்ரீயாக தான் பண்ணுறாங்க. நல்ல மெடிசன் நல்லா பார்த்துக்குறாங்க. உங்களுக்கு எத்தனையோ பேர் வெளியே தனியார் ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ண முடியாதவங்க இங்கே வரலாம். நான் சேலத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்குள்ள அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து பார்க்கலாம். ஏ குழந்தைக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்காகவும் இங்கே பார்க்குறாங்க. எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே நல்லா கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க வந்து பாருங்கள். இது ஒரு தகவலாக தான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.